என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் குல தெய்வமாகிய நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னை நிராகரித்து விடாதே. அப்பா உன்னிடம் பேசவே காத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் இருக்கிறது. என்ன தெரியுமா? நீ செய்யக்கூடிய காரியத்தில் உண்மையாக இருக்கிறாய், நேர்மையாக இருக்கிறாய். ஆனால் அதில் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று மிக பெரிய வருத்தமானது உன் ஆழ்மனதில் அதிகமாகவே இருக்கிறது. அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே. காரணம் என்ன தெரியுமா? நேர்மையாக இருப்பவர்களும் உண்மையாக இருப்பவர்களும் கால தாமதம் ஏற்படலாம். ஆனால் கடைசியின் என் செல்ல பிள்ளைதான் ஜெயிக்கப் போகிறாய். உன்னை விட பல பேர் உன் இடத்தை பிடிக்க வேண்டும், உன் வாழ்க்கையை பறிக்க வேண்டும், உன் சொத்துக்களை பறிக்க வேண்டும் என்று பல சூழ்ச்சிகளை செய்யலாம். இந்த சூழ்ச்சியின் முடிவில் அனைத்தையும் விரட்டி அடித்துவிட்டு இந்த அப்பா உனக்கு நிலையான வாழ்க்கையையும் நிரந்தர சந்தோஷத்தையும் நிலையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக வைத்து நிலையானதை மட்டும் கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, நம் வாழ்க்கை என்ன ஆகுமோ? நம்பியவர்கள் எல்லாம் நம்மை ஏமாற்றி விட்டார்கள். இனி என்ன செய்ய போகிறோம் என்று மனமுடைந்து போகாதே. உன் அப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டாயா? உன்னை ஏமாற்றியவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவேன். அதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ அழாதே என் குழந்தையே. அனைத்தையும் உன் தந்தையாக நின்று நான் பதிலடி கொடுப்பேன். என் தங்கத்திற்கு என்ன தேவையோ அதை நான் பூர்த்தி செய்யவே இந்த நொடி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த விஷயத்தை எல்லாம் மறந்து, நன்றிகளை மறந்து செய்த இந்த விஷயத்தை எல்லாம் மறந்து விடு. இனி வரப்போகும் காலத்தை நோக்கி காத்திரு. எல்லாம் உனக்கானதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் தொடங்க போகிறது. உன் வாழ்க்கையில் சந்தோஷம் தொடங்க போகிறது. ஒவ்வொரு தருணமும் உன்னுடைய முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிரந்தரமாகிவிட்டது. காரணம் இந்த பதிவினை கேட்டதால் மட்டும்தான். ஏனென்றால் இந்த பதிவினை உன்னை கேட்க வைத்திருக்கின்றேன் என்றால் வாழ்க்கையில் சாதிக்கப் போவது சர்வ நிச்சயம். அனைத்தும் நீ இழந்து அனைத்து கஷ்டத்தையும் நீ அடைந்து ஒவ்வொரு தருணமும் துடி துடித்து கொண்டிருக்கும். உன் வாழ்க்கையை நான் தாங்கி பிடித்து தூக்கி விடுவேன். என் பிள்ளையே, ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. மனதை கட்டுப்படுத்து. வாழ்க்கையில் சில விஷயங்கள் எல்லாம் கிடைக்கவில்லை என்று ஆதங்கம் கொள்ளாதே. நீ நினைத்ததை விட பல மடங்கு உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. பல பேர் இழிவாக பேசினார்கள் அல்லவா?
அவர்களுக்கெல்லாம் தக்க பாடம் புகட்டப் போகின்றாய். அதற்கான கால நேரம் உனக்கு கூடிவிட்டது என் தங்கமே. என் செல்ல குழந்தையே, உன் மனவேதனை என்ன என்பது உன் அப்பாவிற்கு புரிந்துதான் தினந்தோறும் என் பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லி தேர்த்த வேண்டும். வாழ்க்கையில் என் பிள்ளை இன்னும் பல சாதனைகளை சாதிக்க வேண்டும். அதற்காக இந்த சிறு தடைகளிலிருந்து மீண்டும் என் அன்பு பிள்ளையை அன்பாக வரவேண்டும், தைரியமாக வரவேண்டும் என்பதற்காக இந்த அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னவெல்லாம் நினைத்தாயோ அது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதற்குண்டான தைரியமான முதல் அடியே இதுதான். என் பிள்ளையே, இப்போது உனக்கு துரோகம் செய்தவர்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றிருக்கிறார்கள் என்று அந்த வழிகளை நினைத்து நினைத்து நீ கண்ணீர் வடிக்கிறாய். ஆனால் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீருக்கும் கர்ம வினையானது அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. என் தங்கமே, அனைவரையும் நம்பிவிடக் கூடாது. நீ அனுபவிக்கும் கஷ்டங்களும் துரோகங்களும் எதிர்காலத்தில் உன்னை வாழ வைக்கும். உண்மையானவர்கள் யார், பொய்யானவர்கள் யார் என்று நீ சிந்தித்து முடிவுகளை எடுப்பாய். அந்த முடிவால் உன் வாழ்க்கை இன்னொரு முறை இந்த வகையில் தடைகளோ கஷ்டங்களோ துரோகங்களோ அனுபவிக்க முடியாது. அதற்காகத்தான் இந்த பாடத்தை உன் வாழ்க்கையில் அது அனுமதிக்கின்றேன் என் பிள்ளையே. ஏனென்றால் வருங்காலத்தில் என் தங்க பிள்ளை உலகம் போற்றும் அளவிற்கு வாழ்க்கையை வாழப் போகிறது. அந்த பாதையை நான் உருவாக்கிவிட்டேன் ஏற்கனவே என்று என்னை தந்தையே என்று நினைத்து என் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தீருங்கள், எனக்கு எவரும் கிடையாது உதவ, உண்மையாக உன்னையே நம்பியிருக்கின்றேன், என்னை அரவணைத்துக் கொள்ளுங்கள் அப்பா என்று நீ என்னிடம் கண்ணீர் மல்க வேண்டினாய் அல்லவா? அன்றே என் மனதிற்குள் நீ வந்து விட்டாய். உன்னை நான் காத்து வருகின்றேன் தங்கமே. உன்னை எந்த அளவிற்கு உன்னை யாரிடமும் நான் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன் அப்பா எந்த நேரத்திலும் நீ கூப்பிட்ட குரலுக்கு உன்னிடம் வந்து நிற்பேன். இந்த கஷ்டமான நேரத்தில்தான் அது வெளிவரப்போகிறது. அது வெளிவந்து உலகம் போற்றும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். பிறகு நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? இன்னும் ஏமாந்து விடுவோமோ? நம் வாழ்க்கையில் பல துரோகத்தை சந்திப்போமோ? எதிர்காலம் எப்படி இருக்கும்? இன்னும் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதெல்லாம் உன்னுடைய சிந்தனையில் இருந்து முதலில் தூக்கி எறிந்து விடு குழந்தையே. ஒவ்வொரு தருணத்திலும் உன் அப்பா உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்பதை மட்டும் உன் நினைவில் வைத்துக்கொள்.
என் தங்க பிள்ளையே, நீ தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது. உன்னுடைய செவிகளில் அந்த துரோகமும் ஏமாற்றமும் வந்து வந்து போகிறது. அவர்கள் பேசிய அலட்சிய வார்த்தைகள் தான் உன் செவிகளுக்கு மரண படுக்கையில் தள்ளி விடுகிறது. அந்த சிறு செவிகளில் தான் இன்று நீ வாழ வைக்கக்கூடிய அளவிற்கு உன் அப்பா அவர்களுக்கு தண்டனை கொடுத்தேன். என் பிள்ளையே, இந்த பதிவை கேட்டு நீ தைரியமாக இருக்க வேண்டும். உன்னோடு என்றும் உனக்கு துணை இருப்பேன். எதுவும் உன் வாழ்க்கையில் தவறாக நடக்கவில்லை. நீ சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் மனநிலையானது தவறாக நடக்கிறது, அனைத்தையும் இழந்து விட்டோமே என்று நினைக்கிறாய். எப்பொழுதும் உன் வீட்டில் மட்டுமல்ல, உன் மனதிலும் நான் இருப்பேன். நான் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். தைரியமாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை கேட்ட பிறகு அழாமல் உனக்கு பிடித்த விஷயத்தை செய். என்னிடம் வா, வந்து அப்பா நான் இந்த விஷயத்தை செய்ய போகிறேன், நல்லது கெட்டது வெற்றி தோல்வி அனைத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். என்னுடைய கஷ்டத்தை போக்கி எனக்கு என்னவென்ன வேண்டுமோ அதை செய்யுங்கள் என்று என்னிடம் சொல்லிவிட்டு உன் கடமைகளை செய். கண்டிப்பாக நீ நினைத்த காரியம் வெற்றியாக அமையும். அதே போல் சிறு கடன் பிரச்சனையில் இருக்கிறாய் அல்லவா? கூடிய விரைவில் அந்த கடன் பிரச்சனையை சரி செய்து கொடுப்பேன். அதே போல் உறவு பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. அந்த உறவால் தான் ஒவ்வொரு நாளும் பலவீனமாகிறது. அதே போல் ஒரு சில உறவு உன்னிடம் பேசாமல் வீம்பு பிடித்து கொண்டிருக்கிறது என்று அழுது கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, வீம்பு பிடிப்பவர்களை எப்படி விரட்டி அவர்களை உன் கரங்களில் கொடுக்க வேண்டும் என்று இந்த அப்பாவிற்கு தெரியும். என்னுடைய வாழ்க்கையில் என் அப்பா இருக்கும்போது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பார்த்து கொள்வார் என்று என் அருகில் உட்கார்ந்து சொல். என்ன வேண்டும் நடத்தி கொடுப்பேன். ஆனால் அழுது கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. ஒருவர் நம்மை விட்டு விலகிவிட்டால் வாழ்க்கையே முடிந்து விட்டதாக நினைத்து உண்ணாமல் உறங்காமல் இருந்தால் உன் உடல்நிலை பாதிக்கும். அதனால் நான் சொல்வதை செய். நினைத்ததை அடையலாம். எப்படி தெரியுமா? என் அப்பா இருக்கிறார், நினைத்ததை கொடுப்பார், நான் என்னுடைய கடமையை சரியாக செய்வேன் என்று உன் ஆழ் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. நீ ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னால் நிச்சயம் அந்த காரியம் நடக்கும். நீ நினைத்த வேண்டுதலும் ஒரு நல்ல செய்தியும் உன் அப்பாவாகிய பெருமாள் கொடுக்க போகின்றேன். அதனால் நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் இந்த அப்பாவை நினைத்து தினந்தோறும் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே வா. உனக்கு எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காமல் நான் பாதுகாத்து வருவேன். நல்ல விஷயங்கள் எல்லாம் வரப்போகிறது. சில தேவையில்லாத கவலைகளை எண்ணி அதை நீ வாழ்க்கையில் தவற விடாதே. அதனால்தான் என் பிள்ளைக்கு வரக்கூடிய மிக மிக முக்கியமான விஷயத்தை முன்கூட்டியே சொல்லிவிட்டேன். இதை நீ மனதில் வைத்துக்கொண்டு செயல்படு. இனி உன் கஷ்டங்கள் தீரப்போகிறது. உனக்கான நல்ல காலம் பிறந்து விட்டது. அப்பாவை நம்புகிறாய் அல்லவா? நிச்சயம் என் நாமத்தை கூறிக்கொண்டே வா, உனக்கு நல்லதே நடக்கும்.